செல்வி கொஞ்சம் இங்க வா. ஏத்தே கூட்டியடா, சமையல் ரெடி ஆயிட்டா? என்ன ஒரு 5 நிமிஷத்துல ரெடி ஆயிரும். ஒரு மணி நேரத்துக்கு முந்தைய பிரியாணி செய்ய ஆரம்பிச்சா என்ன பிரியாணி செஞ்சு முடிக்கலையாக்கும்? உனக்கு ஒத்தையில சமையல் செய்ய சிரமமா இருந்தேன்னா வெங்காயம் தக்காளியெல்லாம் ஏன்ட தந்துருக்கலாம்ல, நான் வெட்டி தந்திருப்பேன்ல. பிரியாணி செஞ்சு முடிச்சிட்டேன் அத்தை, இப்போ அடுப்புல கூட்டு இருக்கு. ஒரு 5 நிமிஷத்துல கூட்டு ரெடி ஆயிரும் அத்தை. அப்புறமா உங்களுக்கு சோறு போட்டு கொண்டு வந்து தாரேன். பிரியாணி இருக்குதுல்ல, வேற எதுக்கு இப்போ கூட்டு வச்ச? ஏத்தே நீங்க தானே சாப்பிட்றதுக்கு வெண்டைக்காய் கூட்டு வேணும்னு கேட்டியே. வெண்டைக்காய் கூட்டை எனக்கு ராத்திரிக்கு வச்சுக்க, இப்போதைக்கு ஒரு தட்டுல பிரியாணி போட்டு கொண்டு வந்து தா. சரிங்க தா, கொண்டாரேன். உண்மையிலேயே என் மருமக தங்கம். இவ்வளோ நாளாக நான் அவளை புரிஞ்சிக்காம இருந்துட்டேன்னு. எதுக்கு செல்வி இவ்வளோ பிரியாணி கொண்டு வர? கொஞ்சம் குறைச்சி கொண்டு வந்திருக்கலாம்ல, மூஞ்சில அடிச்சாலாம் இருக்கும். பார்க்க தான் நிறைய இருந்த மாதிரி இருக்காத்த, ஆனால் கொஞ்சம் தான் இருக்கு. எனக்கு பார்க்க அப்படி தெரியல, நீ என்னமோ நிறைய பிரியாணி போட்டு கொண்டு வந்த மாதிரி தான் தெரியுது. நீ உள்ள போய் ஒரு தட்டு எடுத்துட்டு வா, இதுல இருந்து கொஞ்சோண்டு பிரியாணி எடு, அப்புறமா நான் சாப்பிடுவேன். ஏத்தே உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதை சாப்பிடுங்க, அப்புறமா மிச்சம் வைங்க, அதை நான் சாப்பிடுவேன். அது எச்சில மருமோளே. ஏத்தே எங்கள் அம்மா மிச்சம் வச்சா நான் சாப்பிட மாட்டேனா? ஏத்தே நீங்கள் சாப்பிடுங்க, நான் குடிக்கிறதுக்கு தண்ணி கொண்டாரேன். விசேஷ வீட்டு பிரியாணி மாதிரி நல்ல வாசனையாக தான் இருக்கு, ருசியாக தான் இருக்கு. ஏம்மா செல்வியில குடிக்கிறதுக்கு தண்ணி கொண்டாரேன்னு உள்ள போனா நீ கொண்டுட்டு வர? உங்க மருமக தான் தண்ணியை என்கிட்ட தந்து விட்டுச்சு. என்னடி தண்ணியை தந்து விட்டுச்சின்னு சொல்லுங்க? அவன் என்ன ஆடா மாடா? அண்ணி தண்ணி தந்து விட்டவன்னு சொன்ன நீ என்ன குறைஞ்ச போயிருவ? ஏம்மா நீங்க இப்ப ரொம்ப மாறிட்டிய. மாறிட்டேனா? எனக்கு பார்க்க அப்படி தெரியல. உங்களுக்கு எப்படி தெரியும்? அதான் சொக்கு பொடி போட்டு மாத்தி வச்சிருக்காவ்ல. யாரடி எனக்கு சொக்கு பொடி போட்டது? யாரு நீ என் வாயால சொல்லணுமாங்கோ? உன் வாயால சொல்ல முடியலன்னா ஏதாவது வாடகைக்கு வாய் கிடைச்சுன்னா அவைய வாயால சொல்லு. இதுக்கு மேல உங்ககிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை. இந்தாங்க தண்ணி பிடிங்க. கையில பிளேட் வச்சிருக்கிறது உனக்கு தெரியலையா? தண்ணி அங்க வை. கலா சாப்பிட்டியா? உங்க மருமக செஞ்சதை நீங்களே தின்னுங்க. உனக்கு வேண்டாம் போ, அவ்வளோத்தையும் நானே திங்க. நீங்க ஒத்தையிலே தின்னுங்க, நான் எங்க வீட்டுல போய் சாப்பிட்டேன். கலா அந்த சாப்பிடு. சாப்பாடை கண்டோடனே பல்ல கட்டிட்டு வருவேன்னு பாத்தீங்களோ? இந்த சாப்பாடு ஒன்றும் எனக்கு வேண்டாம், அதை நீங்களே தின்னுங்க. ஏ கலா, எதுக்கு சாப்பாடு மேல கோவப்பட்டுட்டு போற? கூறு கட்டவ சாப்பாடை மதிக்கிறதே கிடையாது. நீ எதுக்கு மூஞ்சி உம்முன்னு வச்சிட்டு இருக்க? அவ சாப்பிடாம போறேன்னு நீ வருத்தப்படுத்தியாங்கோ. நீ சாப்பிட்டியா? இன்னும் சாப்பிடல, அப்புறமா சாப்பிடுங்க. அப்புறம் என்ன அப்புறம் வா, இதுல வந்து உட்காந்து சாப்பிடு. ஏத்தே கலாவுக்கு சாப்பாடு போட்டு வர அவசரத்துல அங்க சாப்பாடெல்லாம் மூடி வைக்காம வந்துட்டேன். சரி அப்ப உள்ள போய் சாப்பாடை மூடி வச்சுட்டு வா, அப்புறமா இங்க வந்து இருந்து சாப்பிடு. சரிங்க அத்தை. என்னைக்கு தான் என் மொபைல் இவளை புரிஞ்சுக்கிட்ட போறாளோ தெரியல. நான் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன், நீங்க தான் புரியாம இருக்கிய. கொஞ்ச நேரத்துக்கு முன்னே உங்க வீட்டுக்கு போறேன்னு கோவத்துல போனா போன வேகத்துல வந்து நிக்க. வந்தது வந்துட்டேன், அந்த பிரியாணியை தின்னுட்டு போ. நான் ஒன்றும் மானம் கெட்டு போய் பிரியாணி திங்கன்னு வரல. பின்ன எதுக்காக வந்தேன்னா பாக்குதியே? அப்படிலாம் ஒன்றும் பார்க்கல, நான் சும்மா தான் பார்த்தேன். ஏமா நீங்க வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்பி ஏமாறுதிய? நான் எங்கடி நம்பி ஏமாறுதேன்? ஏமாறமே அவியலை பார்த்து அண்ணின்னு கூப்பிட சொல்லி சொல்றியே. அண்ணியே அண்ணின்னு கூப்பிட சொல்லாம அக்கானு கூப்பிட சொல்ல முடியும்? ஏமா நீங்க பேச மாத்தாங்க. நான் எங்கடி பேச மாத்தனே? எனக்கு நல்லாவே தெரியுது நீங்க இப்போ அவிய பக்கம் சாயுதிய. நான் எங்கடி அவ பக்கம் சாயுதேன்? எந்த பக்கமே சாயாம நேரில் தானே உட்காந்துட்டு இருக்கேன். என்னது இதுக்கு பேர் காமெடியாங்க? சிரிப்பு வரல. உன்னைய நான் சிரிக்க சொல்லி சொல்லலையே. நீங்க திங்குதில்ல அந்த பிரியாணி எப்படி இருக்கு?
நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கு. இப்போ எதுக்கு இதை பற்றி கேட்டுட்டு இருக்க? ஏம்மா நீங்கள் யாரு? நான் சொன்னோம் உன்னோட அம்மா. நீங்கள் சொன்னோம் என்னோட அம்மாங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் உங்கள் மருமகளுக்கு நீங்கள் யாரு? என் மருமகளுக்கு மாமியார். மாமியார் தானே? அப்படி இருக்க சொல்ல இந்த பிரியாணி நல்லா இருந்தால் கூட நல்லா இல்லைன்னு தான் நீங்கள் சொல்லணும். என்னடி இது பைத்தியக்காரத்தனமாக இருக்குது? நல்லா இருந்துச்சுன்னா நல்லா இருக்குன்னு தானே சொல்லணும். அதை விட்டுட்டு நல்லா இல்லைன்னு சொல்லணுமாங்க? நல்லா இருந்துனாலும் நல்லா இல்லைன்னு தான் சொல்லணும். அதான் மாமியார் கெத்து. என்ன கெத்தோ சொத்தோ எனக்கு தெரியல. எனக்கு வயிறு பசிக்கு, நான் இதை சாப்பிடுகேன். நீ உள்ள போய் அவகிட்ட பிரியாணி வாங்கி சாப்பிட்டுட்டு நல்லா இல்லைன்னு சொல்லு. உங்களை திருத்தைய முடியாது. உனக்கு இன்னைக்கு தான் தெரியுது. ஆனால் என்னோட 1ஆம் கிளாஸ் டீச்சர் நான் படிக்கும் போதுலேயே சொல்லிட்டாவ. சரி, கோரை பிரியாணியும் சாப்பிடுவோம்.